கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினெட்டாம் தேதி ஜென்மத்தில் ராகு வரப்போகுது. இது வரைக்கும் பன்னெண்டில் இருந்த ராகு ஜென்ம ராகுவாக மாறப்போகிறார். பொதுவாக ஜென்மத்தில் ராகு இருந்தால் சில குழப்பங்களை ஏற்படுத்தும் அப்படின்னாலும் இது காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராம் இடம் கும்பராசி. பொதுவாக கும்பராசியில் எந்த பாப கிரகம் வந்தாலும் அதனுடைய பலன் கெடுதல் பலனை செய்யாது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதனால் ராகு இருந்தால் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது. ஏழுங்கிறது களத்திர ஸ்தானம், அதே சமயம் பொது ஜல தொடர்பு ஸ்தானம். அதில் கீழே அமர்ந்திருந்தனால எதை பேசினாலும் பொது இடத்துல பார்த்து பேசணும். கணவன் மனைவிக்குள்ளே அதாவது வம்பு வழக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழாம் இடம்
இல்லையா?
அதனால் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால மட்டும்தான் தடங்கல்களை ஏற்படுத்தும். மற்றபடி ஜென்ம ராகு எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணாது. ஏன்னா ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது தான் பொதுவாக கும்பராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அது வந்து நன்மையே செய்யும். பாவ கிரகமாக இருந்தாலும் சரி தான், அது சுபகிரகமாக இருந்தாலும் சரி தான். ஆனால் கும்பத்தில் ராகு ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது சில பேருக்கு தடைகளை உண்டு பண்ணும். ஆனால் இந்த கும்பராசியில் கும்பத்தில் இருக்கிற எந்த கெ பாவ கிரகமும் கெடுதலை உண்டு பண்ணாது. ஏழாம் இடத்துக்கு கேதுவினால் மட்டும்தான் உங்களுக்கு பல தடங்கல்களையும், அதாவது எது பேசினாலும் யோசனை பண்ணி பேசணும். பொது இடங்களில் குடும்பத்துலேயும் நல்லா யோசனை பண்ணி ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி தான் பேசணும், செயல்படுத்தணும். இது மாதிரி இருந்தால் இந்த கேதுனால் வர்ற பாதிப்பு இருக்காது.